பாட்டி சிவாய நம்ம பாட்டி, இந்தாங்க சாம்பார். சுடுது சுடுது பாட்டி. இந்த சாதம் பாட்டி. நாளைக்கு ஈவினிங் தான் பொங்கல் எடுத்துட்டு வருவேன்.
சரி.
நாளைக்கு மதியம் வரமாட்டேன், ஈவினிங் தான் வருவேன்.
சரி.
பாட்டுங்களா? ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி போட்டிருக்கேன்.
ஆ போதுங்க, போதும். சாம்பார் காய் இல்லாமல் ஊற்றணும், வந்தால் ஊற்றுங்க.
நல்லா சுடுது.
போதும் போதும் போதும்.
ஐயா இன்றைய உணவு Manikandan ஐயா தான் கொடுக்குறாரு. மாதா மாதம் உணவு கொடுக்குறவரு. அவரு அவங்க குடும்பம் தொழில் எல்லாம் சிறப்பாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
Thanks thanks.
ஐயாவும் வாழ்க வளமுடன்.
மோர் வாங்கிக்கோங்க.
புடிங்க புடிங்க, மேலே பிடிங்க, கீழே பிடிச்சிங்கன்னா சுடும். மோர் வாங்கிக்கிறீங்களா? மோர் கொடுங்க கொடுங்க.
மோர்
இந்த கரும்புல ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பூச்சி மாதிரி ஏதாவது அடிக்குது, தழை ஃபுல்லாக மஞ்சள் ஆகுது.
ம்.
அதுக்கு அக்ரி 8:30 மணிக்கே வாங்கன்னு சொன்னேன், அவர் 10 மணிக்கு தான் வந்தார்.
உங்களுக்கு என்ன சாம்பார்? ம்.
அதான் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டு.
வெறும் சாம்பார், காய் இல்லாம கூட ஊத்துங்க. காய் இல்லாம கொடுங்க.
காய் தோட்டத்துக்கு தான் போகணும்.
காய் இல்லாம கொடுங்க.
காய் இல்லை வந்து வீட்டு வழி இல்லையா?
ஐயா போதும், ஐயா போதும், ஐயா போதும்.
போதுங்க,
வழி இல்லையா?
ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
காயோட சாப்பிடுங்க. வெஜிடபிள் தானே ஏன் சத்து.
ஐயா சாம்பார் நமக்கு நல்லா அள்ளி, நமக்கு அள்ளி ஊத்துங்க காயெல்லாம்.
சாதம் சாம்பார் பசி அடக்கும். அதுல ஏதாவது ஒரு 2 காய் காய் உள்ள. வாங்க வாங்க ஐயா.
எனக்கு கொஞ்சம் பனி ஜாஸ்தி இல்லை, வெடிய வெடிய தான் பனி ஜாஸ்தி ஆயிடுச்சு. வாங்கிக்க, வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. அப்பளம் கொடுத்துருங்க.
அப்புறம் அப்புறம்
வாங்க. என்ன மோரா சாம்பாரா?
சாம்பாரா? நீங்க கையெடுங்க, கையில போட்டுறாங்க.
இது கொஞ்சம் மோர்
தரேன் தரேன்.
ஊத்து.
இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க, நல்லா கரைச்சடிங்க.
போதும் ஐயா.
இறங்கு.
அப்போதான் டைஜஷன் ஆகும். ஆமா, தொண்டையில சிக்காம உள்ள போய் விழுந்துரும் வயிற்றுக்குள்ள டைரக்டா.
மோர் மோர் மோர்
போதுமா?
சாம்பார் 3 கிலோ.
சும்மா ஊற்றுமா? ஃபுல்ல எல்லாம் ஆஃப் கிடையாது, எல்லாம் ஃபுல் தான்.
ஃபுல். எப்பயும் சாமிக்கு நிறைவு.
ஆமா.
மோர் வந்து நிறைவா சாப்பிடும். அப்பளம் கொடுங்க,
ஐயா
கொடுங்க கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. அவருக்கு கொடுங்க. உள்ளுக்குள்ள வைங்க.
என்ன
போதும் ஐயா.
மோரா சாம்பாரா? பாத்திரம் எதுவும் இல்லையா பெருசா உங்களுக்கு?
இல்லை ஐயா, தட்டு அதில் போட்டு சாப்பிட்டு.
டைம் எடுத்து உங்களுக்கு எல்லாரும் ஒரு பாத்திரம் வாங்கி கொடுப்பாங்க.
மோர் மோர் மோர்.
மோரா?
ஆ போதும்.
கேட்டால் தான் கொடுப்போம்.
என்னது?
ஒன்றும் இல்லை.
சாம்பார் ஊற்றி பப்படம் கொடுக்குறாங்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அங்கே போன பிறகு வியாபாரம்
லேட்டாக கொடுத்தா ரெண்டு கொடுத்துருங்க.
என்ன வேணும் ஐயா?
லேட்டாக கொடுத்தீங்களா ரெண்டு கொடுத்து இன்னொன்று வாங்கிக்கோங்க சாமி.
இல்லை வேலைக்கு என்ன நக்கல் அடிக்கிறது? என்னங்க
ஜாலியாக இருக்கட்டுங்க. அந்த டைம் பாஸ் கூட எல்லாம் என்னங்க பண்ணுறதுங்க இருக்கிறது.
சைடு சார்
இன்னும் இன்னும்
ஊத்துறேன் ஊத்துறேன். ஊற்றி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் என்ன நான் என்ன பண்ணுறது?
கீழே போயிடக்கூடாதுல்ல, சூடாக இருக்கு.
ஆ
வேற என்ன ஒன்று அப்புறமா
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, வாங்கிக்கோ.
கீழே செஞ்சிடாம பார்த்துக்கோங்க.
வாங்க ஐயா.
வேற
சாம்பார் கொஞ்சம் ஊற்றிட்டீங்களா?
அவர் அப்படி போறாரு, நேஷனல் ஹைவேல போறாரு.
ஆமாம். நீங்க என்ன புதுசாக இருக்கீங்க? ம்,
வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் ஐயா. சேவிங் பண்ணுறவங்களுக்கு தெரியல,
என்னங்க
வந்து சாப்பிட்டுக்கிறேன் ஐயா. அங்கே இலை போட்டு சாப்பிடுவோம்.
கெட்டப் மாற்றிட்டீங்களா? இப்போ பார்த்த மாதிரி தெரியலிங்க ஐயா, அதனால கேட்குறேன், கோச்சிக்காதீங்க.
சரி, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏன்னா இங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும்.
சரி ஐயா, புதுசுனே வச்சுருந்தேன் ஐயா.
இதுதானே பரவாயில்ல.
புதுசாக இருக்கிறவங்க போய் வந்து போய் வந்து
இல்லை, இங்கே நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறவங்களாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது.
வாங்கிக்கலாமா?
ஆமாம், நீங்கள் வாங்க, அப்படி ஒரு ரவுண்டு போய் வரும் ஜாலியாக வச்சுக்கோங்க. அது வர ஹீட்டில் என்ன ஆயிடுது, ஜாமான் நம்ம அதான் சாமி நல்லா வெந்துருச்சுன்னா அது மாதிரி ஆயிடுச்சு சாமி.
நேரத்தை கட்டி கட்டியா நேரத்தை கட்டி கட்டியா இருந்து.
வேகாமல் இருந்தால் பளபளப்பாக இருக்கு.
ம்.
கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் மேலே மேலே வச்சுக்கோ. அப்புறம்
மோர் ஊற்றி புரியுது. குடிக்கிறீங்களா?
கொடுங்க கொடுங்க, யார் கொடுத்தா கொடுங்க. என்ன கூட்டம் காணா?
எல்லாம் ரெஸ்ட் இருக்கு.
என்ன ரெஸ்ட்? முந்தா நேத்தானே பௌர்ணமி,
நேரத்தில் ஃபுல்லாக இதாக போதிய
போதுமா?
நேற்று ஒன்றும் வேலை இல்லையே. பௌர்ணமி கண்ணு மூச்சு காசு சேர்த்து வைக்கிறீங்க. அது தூங்கும் போது நைட்ல யாருன்னா
நாங்கள் கோயில்
எங்க கோயில்லையா?
தூக்கி போயிடுறாங்க. உங்களை சொல்ல, இவங்க ஜென்ரலாக சொல்றேன்.
சேர்த்து வைக்கவே கூடாது.
இருக்கு என்ன பிஸ்கட் மட்டும் வச்சுக்கோங்க. பிஸ்கட் பழங்க ஏதாவது பையில போட்டு வச்சுக்கோங்க. காசு வைக்கிறது உங்களுக்கு டேஞ்சர். அது யார் அதே ஒரு சிலர்லாம் நோட் பண்றான், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவனுங்க.
இல்லையா? சாதா சாப்பாடு ஃபுல்லா போடவா? சாப்பாடு ஃபுல்லா போடவா?
நம்ம இருக்கிறது பாதுகாப்பான இடமே கிடையாது.
சாம்பார்.
முன்ன வீட்லயா இருக்கோம், வீட்டுல இருந்தாவே திருடு போகுது. வாங்க வாங்க ஐயா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாப்பா
கொடுங்க என்ன உடஞ்சதா இருந்தா ரெண்டு கொடுத்துருங்க சாமி. இன்னும் கூட ஒன்று கொடுத்துருங்க சுவாமி.
இல்ல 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 வரணும்.
எங்க கொடுங்க கொடுங்க. நம சிவாய.
வாரேன் வாரேன்.
ஒன்று அளவுக்கு வாங்கிக்கோங்க தாத்தா.
என்ன தூக்கமா? ம். என்ன பச்சை வெட்டி தூங்குறாரா?
உள்ள உட்காந்து
போதுமா? போதுமா வைக்கலாம்.
எழுப்பிட்டீங்களா?
என்ன மோர் சாம்பார்.
பிளேட் வச்சுக்கோங்க. என்ன
சாம்பார் கொஞ்சம் மோர். ஆமா, என்ன ஒரு சாம்பார் மோர். என்ன
என்ன வேணும் ஐயா? சாம்பார் தானே வேணும்? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
பாத்திரம் கொடுத்து.
வேணும் என்ன போற
சரி சரி சரி. ஒரு வேணாலும் வாங்கிக்கோங்க, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
அது மோர், இதுல ரசம்.
ரசமெல்லாம் கிடையாது.
ரசம் இல்லை. சரி சரி.
இல்லை சாமிக்கு ரெண்டு அப்பளம் கொடுத்துட்டு வா. சிவாய். ஆமா சிவாய்.
சாமி, நான் யாத்திரை போகிறேன். 4 நாள் ஆகுது வர்றதுக்கு.
ஆ சரி சரி. எங்கே யாத்திரை?
நான் எல்லா கோயிலுக்கு போவேன். மாதத்துக்கு பௌர்ணமி பௌர்ணமி போவேன். ஒரு வாரம்
போயிட்டு வாங்க.
ஒரு நாள்.
வாங்க சாமி,
ஆமா, என்ன
வாங்கிக்கோங்க. அது ஒரு தாத்தா அங்கே மரத்தடியில் தூங்குறாரு போல. ஆ இல்லை இல்லை வேணாம் விடுங்க, நான் வரும்போது ரிட்டர்ன் வந்து நிறுத்தி கொடுத்துட்றேன்.
பழம்
தூங்கட்டும் விடுங்க. எப்படியும் போயிட்டு கொடுத்துட்டு வரது 1 hour ஆகும். அது மாதிரி ஒரு 1 hour தூங்கட்டும்.
என்ன வைக்கிறேன்? போதுமா வைக்கிறேன்.
ஆ போதும். சாம்பார்.
நைட்டில் தூங்க முடியலையா?
ம் குளிரு.
பனி குளிர ரொம்ப சொல்லுது. அடியில் அதை வச்சுக்கோங்க, மூடி அடியில் வச்சு வேலை வச்சுக்கோங்க. பட்டுங்களா?
சாம்பாரா? ஒன்றும் இல்லைம்மா, இவதான். நன்றி. அது ஐயாட்ட அண்ணாமலை இருக்கு சொல்லுங்க.
என்ன வாங்கிக்கோங்க போங்க, சாப்பாடு என்ன வாங்கிக்கோங்க.